Hi friends, welcome to House of Kitchen. இன்றைக்கி நாம் குயிக்காக செஞ்சு முடிக்கிற மாதிரி ஒரு dinner recipe தான் பார்க்க போகிறோம். அட ஆமாங்க, creamy cheese pasta எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பாஸ்தா, மிளகுத்தூள், மைதா, சீஸ், ஒரு கப் பால், வெண்ணெய், உப்பு. ஃபஸ்ட்டு நாம் சீஸ் வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. முந்நூறு கிராம் பாஸ்தாக்கு நூறு கிராம் சீஸ் நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பற்ற வச்சுக்கலாம். பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பாஸ்தா வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம பாஸ்தா உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாஸ்தா வந்து வேகிறதுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் பாஸ்தாவை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். க்ரீமி பண்ணுறதுக்கு பேனில் நூறு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்ரு வந்து நமக்கு நல்லா உருகணும். நல்லா உருகுனதுக்கப்புறமா நாம் அதில் நாலு டேபிள் ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்க போகிறோம். மைதாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம் நல்லா வதக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மைதாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்க போகிறோம். மைதா, பால், வெண்ணெய் இந்த மூணு நமக்கு நல்லா கெட்டியான பதத்தில் வரணும். இந்த பதத்தில் இருக்கும்போது நாம் துருவி வச்சுருக்க சீஸை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சீஸியான க்ரீம் கிடச்சிருச்சு. நம்ம தேவையான அளவு உப்பும் காரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி க்ரீமியான பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பாஸ்தாவும் க்ரீமியும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட quick and easy creamy cheese pasta நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.